Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே பலனான ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். சங்கீதம் 17வது சங்கீதம் முதல் வசனத்துல நான் வாசிக்கும் போது, கர்த்தாவே நியாயத்தை கேட்டருளும், என் கூப்பிடுதலை கவனியும், கபடமில்லாத உதடுகளினின்று பிறக்கிற என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ஜெபிக்கிறதை இந்த இடத்துல நீங்கள் பார்க்க முடியும். இதுல நீங்க குறிப்பா நான் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கபடமில்லாத உதடுகளிலிருந்து பிறக்கிற என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடும் என்று சொல்லி, இந்த கபடமில்லாத உதடு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு காணப்பட வேண்டும். இந்த கபடம் இல்லாத உதடு என்று சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கும்போது, வஞ்சகம் இல்லாமல் உள்ளதை உள்ளபடி பேசுகிற ஒரு வார்த்தைகள் உங்களிடத்துல இருக்குமானால், அந்த இருதயம் உங்களிடத்துல இருக்குமானால், அந்த வார்த்தைகள் உங்களிடத்துல இருக்குமானால், கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு பதிலளிப்பார். உள்ளொன்று வைத்துக்கொண்டு புறமொன்று பேசுகிற எந்த ஒரு மனிதனுக்கும் ஆண்டவராகிய இயேசு ஒருபோதும் துணை நிற்க மாட்டார். தப்புனா தப்புன்னு ஒத்துக்கொள்ளுங்க, அதை சரி பண்ணி கொள்ளலாம். ஆனா அதை மறைக்கிறதோ பொய் பேசுவதோ ஒரு நாளும் ஆண்டவராகிய இயேசு அதை விரும்புகிறதில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு இயேசு துணை நிற்பதும் இல்லை, அவர்களுடைய ஜெபத்தை கேட்பதும் இல்லை. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 101வது சங்கீதம் 7வது வசனத்துல ஒரு காரியம் சொல்லப்படுகிறதை நான் வாசிக்கிறேன். கபடு செய்கிறவன் என் வீட்டுக்குள் இருப்பதில்லை, பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் நிலை நிற்பதில்லை என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கபடமில்லாத உதடுகளிலிருந்து நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று செய்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். ஒருபோதும் மற்றவர்களை குறித்து குறை பேசுவதோ வஞ்சகம் நிறைந்த இருதயத்தோடு வார்த்தைகளை பேசுகிற காரியத்துல அப்படிப்பட்ட மனுஷனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டார். இந்த நாளில் ஒரு தீர்மானம் பண்ணுங்க. என் உள்ளத்துல கபடம் இருக்கக்கூடாது, பொய் பேசக்கூடாது, குற்றப்படுத்துகிற வார்த்தைகளுடைய வாயிலிருந்து புறப்படக்கூடாது. ஆண்டவரே, நான் கபடற்ற வார்த்தைகளை பேச, உண்மை உள்ள வார்த்தைகளை, நீதி நிறைந்த வார்த்தைகளை, மெய்யான வார்த்தைகளை பேசவும் ஜெபிக்கவும் எனக்கு நீர் கிருபை தாரும், வாழவும் கிருபை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இதுவரைக்கும் ஒருவேளை இவர்களுடைய வாழ்க்கையில பொய் பேசியிருக்கலாம், வஞ்சகமான வார்த்தைகளை பேசியிருக்கலாம், கபடம் நிறைந்த வார்த்தைகளோடு கூட அவர்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கலாம். இந்த நேரத்திலிருந்து அவர்களுடைய உதடுகள் தொடப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால பரிசுத்தம் அடைவார்களாக. இவர்கள் பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அன்பு நிறைந்ததும் நீதி நிறைந்ததும் சத்தியம் நிறைந்ததுமாய் காணப்பட கர்த்தர் உதவிச்சு. அப்படி பேசுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பதில் தருவீர் என்று வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல இவர்களுக்கு இப்பொழுது இவர்கள் செய்கிற ஜெபத்திற்கு பதில் கொடும். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதி. கபடற்றவர்களுக்கு செய்கிற ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி நாங்க கேட்டிருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். அதன்படி இனி வருகிற நாட்களில் இவர்களுடைய வாழ்க்கை மாறுவதாக, ஜெபம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.